எல்லோரும் எல்லாமும் கைவிடும் போது உன்னை நம்பு அப்படின்னு சொல்லிட்டு vidaamuyarchi படத்துல ஒரு டயலாக் ஒன்று வரும். அது வந்து டீசர்ல நம்ம பார்த்திருப்போம். இப்ப வந்து பாத்தீங்கன்னா பிஹைண்ட் the scene வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுலயுமே அந்த டேகை யூஸ் பண்ணி நிறைய விஷயங்கள் அதுக்குள்ள அந்த விஷயம் உன்னை நம்பு அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி என்னென்ன ஸ்ட்ரகிள்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்ற விஷயம், அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து எப்படிலாம் வந்து அந்த படத்தை வந்து இது பண்ணியிருந்தாங்க, அஜித் சார் என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணியிருந்தார் அப்படின்ற விஷயம் இதெல்லாம் வந்து காமிச்சிருந்தாங்க. உண்மையிலே வந்து அந்த ஒரு வார்த்தை அஜித் சாருக்கு பொருந்தும். நிறைய சம்பவங்களை பண்ணிட்டு இருக்காரு அஜித் சார். இதை தாண்டி பிடிஎஸ் ஒரு பக்கம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்றத டீட்டெயிலா பேச போறோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் மிகப்பெரிய வணக்கம். நான் ராஜா, நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது seven star cinemas. சம்பவங்கள் அப்படின்னு சொன்னோம்ல, ஏன்னா வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு அஜித் சார் படம் வந்து ரெண்டு வருஷம் ஆச்சு. vidaamuyarchi நிறைய ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணி இன்னைக்கு பிப்ரவரி சிக்ஸ் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அஜித் ரசிகர்கள் வந்து மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்துல இருக்காங்க. அதை பத்தியும் இதுல பேச போறோம். ஃபர்ஸ்ட் வந்து என்னென்ன சம்பவங்கள்லாம் பண்ணிருக்கு படம் அப்படின்றத பார்க்கலாம். புக் my ஷோல பாத்தீங்கன்னா டிக்கெட்ஸ் வந்து ஓப்பன் பண்ணி டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்ல நாற்பத்தி நாலாயிரத்துக்கு மேல வந்து டிக்கெட் வந்து சோல்ட் ஆயிருக்கு. ஸோ இது வரைக்கும் வந்த படங்கள்ல அதிகபட்சமான டிக்கெட் வந்து வித்தது vidaamuyarchi தான். இது இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் சொல்றதுக்கு வரும். நம்ம அஜித் சார் படங்களை பத்தி மட்டும் பேசுவோம். அஜித் சாரோட கெரியர்ல அதிகமான டிக்கெட்ஸ் வந்து இந்த படம் வந்து வித்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ரெண்டு நாள்ல கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் டிக்கெட் கிட்ட வந்து புக் my ஷோல மட்டும் சோல்ட் ஆயிருக்கு. மூணு நாள்ல ஓவரால் ஆஃப்லைன் இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் டிக்கெட் வந்து தாண்டி சேல்ஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது ஆவரேஜா இருநூறு ரூபாய் டிக்கெட் வச்சா கூட பத்து கோடி வந்து சிப்பேவும். ஸோ உண்மையிலே வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஓப்பனிங் அப்படின்றத நம்ம நம்பலாம். அதே மாதிரி மிகப்பெரிய ஒரு அட்வான்ஸ் புக்கிங்லேயே மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை வந்து அஜித் சார் பண்ணியிருக்காரு அப்படின்னே சொல்லலாம். எப்படி முன்ன ரெண்டு மூணு நாள் தான் இருக்கு, இன்னும் வந்துட்டு இன்னைக்கு சேர்க்கணும், அதே மாதிரி நாளைக்கு நாலாம் தேதி அப்புறம் அஞ்சாம் தேதி எப்படின்னு சொல்லி இன்னும் ரெண்டு நாட்கள் இருக்கு. இன்னும் போக போக தான் டிக்கெட்டோட அந்த புக்கிங்ஸ் வந்து பயங்கரமா இருக்கும். ஆனா வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஷோ மேக்சிமம் தேட்டர்ஸ்ல வந்து எல்லாத்துலயுமே சோல்ட் ஆகி தான் இருக்கு. சிட்டிக்குள்ள எல்லாத்துலயுமே வந்துட்டு நீங்க டவுனு வில்லேஜ் இதை தாண்டி நீங்க சிட்டிக்குள்ள பாத்தீங்கன்னா மேக்சிமம் ஃபர்ஸ்ட் ரெண்டு ஷோ மூணு ஷோல வந்துட்டு எல்லாத்துலயுமே சோல்ட் ஆயிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்க அப்படின்னா இந்த படம் வந்து இது வரைக்கும் மற்ற நடிகர்களை விட்டுருங்க, அஜித் சாரை பத்தி மட்டும் பேசுவோம். அஜித் சாரோட கெரியர்ல அதிக ஸ்கிரீன்ல ரிலீஸ் பண்ண போறாங்க. ஏன்னா அதிகபட்சம் வலிமை படம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கிரீன்ல ரிலீஸ் பண்ணாங்க. அந்த படத்தோட வசூல் அப்படின்றது முப்பத்தாறு புள்ளி பதினேழு கோடி, கிட்டத்தட்ட முப்பத்தாறுல இருந்து முப்பத்தி எட்டு கோடி வரைக்கும் நிறைய சொல்றாங்க ட்ராக்கர்ஸ் வந்து. ஆனா வந்துட்டு நம்ம வந்து நம்ம ஃபைனல் பண்ணி சொன்னது முப்பத்தாறு புள்ளி பதினேழு கோடி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கிரீன்ல. அதுதான் வந்துட்டு எல்லா படத்தோட ரெக்கார்டையும் உடைச்சு நம்பர் ஒன் பிளேஸ்ல வந்தது. அதுக்கப்புறம் வேற நடிகர்களோட படம் வந்துச்சு. எக்ஸாக்டா சொல்லணும் அப்படின்னா அந்த படத்து கூட ஒரு மிகப்பெரிய படம் கேஜிஎஃப் டூ ரிலீஸ் ஆச்சு, பீஸ்ட் படத்து கூட. ஸோ ஆனா அந்த படத்தோட வசூல் முப்பத்தெட்டு அது இதெல்லாம் வந்து நிறைய சொல்றாங்க, அது ஏத்துக்க முடியாது. நம்ம அதான் சொல்லி மற்ற நடிகர் படத்து இதுக்குள்ள போக வேணாம், அஜித் சார் படத்தை பத்தி மட்டும் பேசுவோம். அவரோட கெரியர்ல அதிகபட்ச கலெக்ஷன் நம்பர் ஒன் பிளேஸ்ல இருக்கிறது வலிமை தான் முதல் நாள் வசூல்ல. ஸோ அதை வந்து கண்டிப்பா vidaamuyarchi பிரேக் பண்ணணும். ஏன்னா ஆயிரம் ஸ்கிரீன்ல ரிலீஸ் பண்றாங்க, ரெண்டு வருஷம் அதே மாதிரி படம் வரல. இதுல பாத்தீங்கன்னா இந்த படத்தோட ஹைப்பை வந்து பயங்கரமா ஏற்றி விட்டுட்டாங்க. ஏன்னா டீசரா இருக்கட்டும், ட்ரெய்லரா இருக்கட்டும், பாட்டா இருக்கட்டும், எல்லாமே சூப்பரா இருக்கு. ஸோ அதனால வந்து கண்டிப்பா மிகப்பெரிய லெவல்ல சம்பவம் பண்ண காத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். முதல் நாள் கண்டிப்பா என்னை பொறுத்த வரைக்கும் அந்த வலிமை ரெக்கார்டை, எல்லா படத்தோட ரெக்கார்டையும் முப்பத்தெட்டு கோடின்னு சொல்றாங்க இல்லையா, ஸோ அதை கூட இந்த படம் உடைச்சு தகர்த்து எரிஞ்சிரும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு. அதே மாதிரி பிஹைண்ட் the scene already ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, இப்போ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு வாசகம் இருக்கு இல்லையா, அந்த ஒரு டயலாக் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு பொருந்துற மாதிரி அந்த ஒரு ஒவ்வொரு லைனுக்கும் அவங்க வந்து எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணாங்க, அங்க எவ்வளவு வெயில் இருந்தது, எவ்வளவு புயல் இருந்தது, எவ்வளவு பனி இருந்தது, அதே மாதிரி அந்த கார் ஆக்சிடென்ட் சீன் வந்து எப்படி நடந்துச்சு, ஸோ அதுல இருந்து வந்து எப்படி வந்து அவங்க மீண்டு மறுபடியும் ஷூட் வந்தாங்க. அப்புறம் உன்னை நம்பு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் ஒரு விஷயம் காமிச்சிருப்பாங்க. அஜித் சார் வந்து ஐம்பத்தி மூணு வயசுல ஸ்டன்ஸ் எல்லாம் தானே பண்றாரு, கார் ரேஸை விட்டுருங்க, மற்ற விஷயங்கள் அவரே குதிக்கிறாரு, அவரே விழுகிறாரு, நிறைய விஷயங்கள் பண்றாரு. அந்த ஒரு இதுலயும் அவர் அப்படி பண்ணணுன்ற கட்டாயமே கிடையாது. ஆனா படத்துக்காக அவ்வளவு உழைச்சிருக்காங்க. நூத்தி இருபத்தி ஆறோ ஏழோ போட்டிருந்தாங்க. அவ்வளவு நாட்கள் வந்து ஷூட் வந்து அங்க நடந்திருக்கு. எவ்வளவு செலவு பண்ணியிருப்பாங்க, எவ்வளவு ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க, இதெல்லாம் தாண்டி இன்னைக்கு வந்து இந்த படம் ரிலீஸ் ஆகுது. இதை போட்டா சிம்பத்தி கிரியேட் பண்றதுக்காக வந்து போடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா படத்துலயும் கஷ்டப்பட்டு பண்றாங்க. இப்பெல்லாம் பிஹைண்ட் the scene அப்படின்றத எல்லாருமே ரிலீஸ் பண்ணதான் செய்யறாங்க. அது அஜித் சார் ரிலீஸ் பண்ணா மட்டும் சிம்பத்தி கிரியேட் பண்றதுக்காக பண்றாங்கன்னு சொல்லுவாங்க. பட் இருந்தாலும் எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, அதை நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும். கண்டிப்பா எல்லா படமும் ரிலீஸ் பண்ணா நல்லா தான் இருக்கும். முக்கியமா அஜித் ஃபேன்ஸ் எல்லாமே இதை பார்க்கும்போது வருத்தப்பட்டிருப்பாங்கன்றதை தாண்டி இதை பார்த்தா கூட கூஸ்பம்ஸா இருக்கப்பா அப்படின்னு சொல்றது வந்து அதிகம். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு ஒர்க் பண்ணியிருக்காரு, அந்த அளவுக்கு வந்துட்டு உழைச்சிருக்காரு. அவர் மட்டும் இல்ல, அந்த டீமே பயங்கரமா உழைச்சிருக்கு. படம் ஓவரால் கண்டிப்பா வந்து சூப்பரா வந்திருக்கு அப்படின்றது நம்ம நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம கலெக்ட் பண்ணி எல்லாத்தையும் இது பண்ணி பார்க்கும்போது தெரியுது. ஸோ ஒரு வேற லெவல்ல ஒரு படம் வந்து அஜித் சாரோட கெரியர்ல ஆஃப்டர் மங்காத்தாவுக்கு அப்புறம் அதே காம்போ அந்த மாதிரியான ஒரு மங்காத்தா எவ்வளோ எவ்வளோ பெரிய ஒரு மைல்கல்ல தொட்டுச்சோ, இன்னமும் மங்காத்தா அப்படின்னா எப்படி பேசிட்டு இருக்காங்களோ, ஸோ அந்த மாதிரியான ஒரு படமா vidaamuyarchi படம் இருக்குன்றதுல எந்த ஒரு மாற்று கருத்து கிடையாது. எனக்கு அதுதான் தோணுது. ஸோ ஓவரால் அஜித் சாரோட சம்பவங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இன்னும் நிறைய இருக்கு. ஏன்னா இப்பவே வந்துட்டு பாத்தீங்கன்னா அஞ்சு லட்சம் டிக்கெட் வித்துருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா முதல் நாள் ஒரு சம்பவம் புக் my ஷோல பண்ணி ரெண்டு நாள்ல ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் டிக்கெட் வித்துருக்காங்க. இன்னும் இருக்கு. ஸோ வந்துட்டு புக் my ஷோலேயே ஒரு சம்பவம் பண்ண போறாரு. ஓவரால் வந்துட்டு அட்வான்ஸ் புக்கிங்ல ஒரு மிகப்பெரிய ஒரு கலெக்ஷன் எனக்கு தெரிஞ்சு இருபது இருபத்தஞ்சு கோடி முன்னாடியே வந்து கலெக்ட் பண்ணிரும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு தான் அந்த டிக்கெட்ஸ் வந்து சோல்ட் ஆயிட்டு இருக்கு. ஓவரால் நான் உலகம் முழுக்க சொல்றேன். ஸோ அந்த அளவுக்கு வந்துட்டு சோல்ட் ஆயிட்டு இருக்கு. ஸோ ஆறாம் தேதி முக்கியமா இதை பத்தி பேசணும்னு நினைச்சேன். டிக்கெட்டு கிடைக்கலங்க.
இந்த மிகப்பெரிய ஏமாற்றத்தை வந்து அஜித் சார் ரசிகர்கள் கொடுத்துட்டாங்கன்னு சொன்னோம் இல்லையா? ஏன்னா நாலு மணி ஷோ கண்டிப்பா கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தேன். மற்ற படங்களுக்கு கொடுக்கல. நமக்கு தெரியும் வாரிசு அண்ட் துணிவு ரெண்டோட ரெண்டு படத்தோட அந்த கிளாஸ்ல வந்து ஒரு பையன் இறந்துட்டாரு அப்படின்றத துணிவு படத்தோட அந்த டைமிங்ல தான் இறந்தாரு. ஸோ அதனால வந்துட்டு அதுக்கு அடுத்து வந்த எந்த படங்களுக்குமே வந்துட்டு அவங்க வந்து நைன் ஏஎம் ஷோ தான் கொடுத்தாங்க. மேக்சிமம் படங்கள் எல்லாமே ஒரு ஃபெஸ்டிவலை நோக்கி தான் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால ஒன்பது மணி ஷோ கொடுத்தாங்க. இந்த படத்துக்கும் அதுவுமே இல்லைன்ற அளவுக்கு போயிடுச்சு. அப்புறம் பெர்மிஷன் வாங்கி மேக்சிமம் தேட்டர்ஸ்குள்ள கொடுக்காட்டியும் சிட்டிக்குள்ள எல்லாத்துலயுமே கொடுத்துருக்காங்க. டவுன் பக்கம் எங்க ஏரியா பக்கம்லாம் ஒன்பது மணி ஷோ கூட இல்லை. நான்லாம் எப்படி வந்துட்டு மற்ற படங்களோட ரிவ்யூன்றது பிரச்சனை இல்லை, அஜித் சார் படத்தோட ரிவ்யூன்றது நான் உடனே பார்த்த உடனே போடணும்னு எவ்வளோ ட்ரை பண்ணுவேன். ஆனால் அந்த நாலு மணி ஷோ கூட இங்கே வந்து இருக்காது. ஆனால் இந்த வட்டம் நான் விடுற மாதிரி இல்லை. பக்கத்துல கேரளா இருக்கிறதுனால கேரளால வந்து எப்படியாவது வந்து ஏழு மணி ஷோ வாங்கணும்னு முடிவு பண்ணி கேட்டிருக்கேன். இப்பதான் வந்து இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா வந்துட்டு ஃபுல்லாயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஏதோ ஒன்று பண்ணி ஒருத்தரை வச்சு மூவ் பண்ணி ஒரு ரெண்டு டிக்கெட்டாவது கொடுங்க, தயவு செஞ்சு இப்போ ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு கேட்டுதான் இது பண்ணியிருக்கு. ஸோ மற்ற மற்ற அஜித் ரசிகர்கள் எல்லாருமே வந்துட்டு நிறைய பேர் வாங்கியிருப்பீங்க. இருந்தாலும் வெளியில போய் பார்க்குறவங்க ஆறு மணிக்கு கர்நாடகாவில் பார்த்துருவாங்க, ஏழு மணிக்கு கேரளாவில் பார்த்துருவாங்க. தமிழ்நாட்டுக்குள்ள பாக்குறவங்களுக்கு வந்துட்டு ஒரு வழியே இல்லை, ஒன்பது மணிக்கு தான் பார்க்கணும். அதுவும் டவுன் சைடு வில்லேஜ் சைடு இருக்கவங்கலாம் அந்த பத்தரை மணி பதினோரு மணிக்கு ஷோ போடுவாங்க இல்லையா, அப்பதான் பார்க்க முடியும். அதுதான் மிகப்பெரிய ஒரு ஏமாற்றமா இருந்துச்சு. ஆனா ஒரு வழியா வந்துட்டு எங்களுக்கு கேரளா பக்கமா இருக்கனால ஏழு மணி ஷோக்கு வந்துட்டு எப்படியாவது வாங்கிடணும், வாங்கிடவே நம்புறேன். அப்படி வாங்கிட்டா பத்து மணிக்கு எப்படியாவது வந்துட்டு இங்க பாக்குறதுக்குள்ள ஒரு ரிவ்யூ வந்துடும். ஸோ கண்டிப்பா வந்துட்டு ரிவ்யூ போடும்போது அது மிகப்பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணி மிகப்பெரிய ஒரு ரீச் ஆகிற அளவுக்கு உதவுவீங்கன்னு நம்புறேன். யார் யாரெல்லாம் என்ன ஷோ பார்க்க போறீங்க? ஆறு மணி ஷோ கர்நாடகாவில் யார் பார்க்க போறா? ஏழு மணி ஷோ கேரளால யார் பார்க்க போறா? நீங்க இப்ப என்ன ஷோக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல போகிற வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படி நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு மோட்டிவேஷனா இருக்கும். Thank you friends.